மத்தியிலே என்டிஏ கூட்டணி, தமிழகத்திலே அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி, அதிமுகவுடைய என்டிஏ தமிழகத்தினுடைய கூட்டணி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஐயா எடப்பாடியார் அவர்களை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்கும்போது சேலத்திற்கு நான் வருகை புரிந்திருக்கும் போது அவர்களை சந்திப்பது என்பது மிகுந்த மரியாதையான சந்திப்பு மட்டுமல்ல, நிச்சயமாக கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையிலே அரசியல் ரீதியான சந்திப்பு என்பதிலும் மாற்று கருத்து இருக்க முடியாது. காரணம், கிட்டத்தட்ட 173 சட்டமன்ற தொகுதிகளுக்கு சென்று மக்களுடைய எண்ணங்களை மிக தெளிவாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு திமுகவுக்கு தமிழகத்திலே எதிர்மறை வாக்கு அதிகரித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த 173 தொகுதிகளிலே அவர்கள் மக்களுக்கு கொடுத்த விழிப்புணர்வு தான் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. எங்களுடைய கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரையிலே பாஜகவினுடைய தலைவர் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். தமாகாவை பொறுத்தவரையிலே எங்களுடைய மாவட்டங்களை 4 மண்டலமாக பிரித்து மண்டல ரீதியாக நான் சென்று கொண்டிருக்கிறேன். இப்படி இயக்க பணி, மக்கள் பணி, கூட்டணி பணி என்று உறுதியாக இந்த தேர்தலிலே வெல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையிலே ஐயா எடப்பாடியார் அவர்களை சேலத்திற்கு வருகை புரிந்திருக்கின்றேன் என்ற காரணத்தினால் நேரடியாக சந்தித்து அவர்களோடு நான் அரசியல் பேசினேன் என்றே கூறலாம். மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்றாலும் கூட, காரணம் இது தேர்தல் காலம், அரசியல் வரப்போகிறது. இன்னும் பல கட்சிகள் எங்களோடு கூட்டணியில் சேருவதற்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கும்போது நிச்சயமாக கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையில் அரசியல் பேசாமல் என்னால் எப்படி இருக்க முடியாது.
சார், இப்போ தொகுதி பங்கீடு, அதாவது திமுக கூட்டணி பொறுத்த தொகுதி பங்கீடு வரைக்கும் போயிடுச்சுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து நான் தான் சொன்னேன், அதான் சொல்றேன், அதான் சொல்றேன், அதான் தம்பி சொல்றேன்.
இப்போ நீங்க போட்டு விருப்பப்படுற தொகுதி ஏதாவது லிஸ்ட்டை கேட்டிருக்காங்களா, கொடுத்துருக்கீங்களா ஏதாவது? என் லோகோ எங்க இருக்குன்னு தெரியுதா சைஸு?
எங்களது கூட்டணியை பொறுத்தவரையில்
என் லோகோ எங்க இருக்குன்னு தெரியுதா?
வெற்றி வாய்ப்பு இந்த கூட்டணிக்கு பிரகாசமாக இருக்கிறது.
ஏய் லூஸ், என் லோகோ எங்க இருக்குன்னே உனக்கு இன்னும் தெரியுதா?
மீண்டும் கூறுகிறேன், தமிழகத்தினுடைய முதல் பெரிய கட்சி அதிமுக, மத்தியிலே பெரிய கட்சி பாஜக. இந்த இரண்டு கட்சிகள் மீது தமிழக மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். மத்திய அரசோடு இணக்கமான ஒரு சூழல் தமிழகத்திலே அதிமுகவுக்கு இருக்கும்போது ஒத்த கருத்துடைய கட்சிகள், மத்திய மாநில அரசுடைய இணக்கமான கட்சிகள் வெற்றி பெறுவதற்கான சூழல் மேலும் மேலும் பீகார் தேர்தலுக்கு பிறகு பிரகாசமாக அமைந்திருக்கிறது.